ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் கிறிஸ்மஸ்க்கு கேக் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்னோடய வாய்ஸ் வந்து கொஞ்சம் கோல்டாக இருக்கிறதுனால ரொம்பவே மோசமாக தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் வாய்ஸ் லைட்டாக கொடுக்கலான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கேன். கொஞ்சமாக எனக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து வீட்டில் எங்களுக்கு கிடைச்ச சூப்பர் மார்க்கெட்லேருந்து ரெடிமேட் வைப்பிங் க்ரீம் வந்து வாங்கிட்டோம். அது வந்து ரெடிமேடாகவே இருக்கும். இதில் நம்ம ஜஸ்ட் பால் ஊற்றி பீட் பண்ணால் போதும், நமக்கு நல்லா சூப்பராக கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் எம்எல் பால் வந்து ஒன் பேக்குக்கு நம்ம ஊற்றி அதை வந்து நல்லா பீட் பண்ணணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ், ஃபைவ்லேருந்து ஒரு டென் மினிட்ஸ் நம்ம பீட் பண்ணால் அது வந்து கொஞ்சம் க்ரீமியாக ஆகும். நல்லா க்ரீமியாக ஆகாது, கொஞ்சம் வந்து க்ரீமியாக ஆகும். அதை வந்து நம்ம பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, அதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இப்போ இந்த இதில் வரும்போது நம்ம ஃப்ரிட்ஜில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறமா அது ஸ்டோர் ஆகிற டைமில் நம்ம ஃபாண்டன்ட் செய்கிறதுக்காக சர்க்கரை நான் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இதுதான் ஐசிங் சுகர் சொல்லுவாங்க. நான் அதை வந்து வீட்லேயே சர்க்கரையை அரைச்சி பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து மறுபடியும் அந்த க்ரீம் எடுத்துகிட்டு வந்து நான் நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா பீட் பண்ணிகிட்டே இருந்தேன்னா க்ரீம் வந்து நமக்கு சூப்பராக கிடச்சிரும். இங்கே பாருங்கள், நம்ம கப்பையே எடுத்து கீழே கவுத்தாலும் க்ரீம் வந்து கப்புலேருந்து வெளியே வராது, அந்த அளவுக்கு வந்துடும். ஓகேங்களா? இப்போ அதை எடுத்து வச்சுட்டு நம்ம ஃபாண்டன்ட் செய்கிறதுக்கு எடுத்து வச்சிருந்த சுகர் பவுட்ரு இருக்கு இல்லைங்களா, அதை ரெண்டு கப் எடுத்துக்கலாம். ஏன்னா இது வந்து நீங்கள் கேக்கை டிசைன் பண்ணுறதுக்கு செய்ய வேண்டிய பொம்மை, அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே இதில் நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுக்கு தேவையானதுக்காக தான் இப்போ ஃபாண்டன்ட் செய்ய போகிறோம். அது வந்து ஜெலட்டின் ஒரு டீஸ்பூன் எடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதை ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு நம்ம அடுப்பில் லைட்டாக அது நல்லா காய்ச்சணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. லைட்டாக அது கரையிற வரைக்கும் கலந்து விட்டிங்கன்னா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா லைட்டாக அப்படியே கலந்து அது நல்லா எல்லாம் கரையிற அளவுக்கு கலந்து விட்டுட்டு இருக்கேன். இப்போ கரைஞ்ச பிறகு நம்ம இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பட்டர் சேர்க்க போகிறோம். அன்சால்டட் பட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்ததும் நம்ம டேஸ்ட்டுக்காக தேன் ஆட் பண்ணிக்கலாம். தேன் வந்து நாங்கள் மலை தேன் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். அந்த தேன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் தேன் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இதை அந்த சுகர் பவுடரில் போட்டு நம்ம நல்லா அதை ஸ்பூனாலேயே மிக்ஸ் பண்ணலாம். கையால் மிக்ஸ் பண்ணால் கையிலலாம் நல்லா பிசு பிசுன்னு ஒட்டிக்கும். அதனால் ஸ்பூனால் நல்லா அதை கெட்டியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம என்னென்னா ஒரு ப்ளைன் பிளேஸ் இருந்தால் அதுக்கு மேலே நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். இப்போ இந்த பதத்துக்கு நான் நல்லா ஸ்பூனாலே கிளறிட்டேன். இதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே அந்த மாவை வச்சு கையிலையும் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுட்டு நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா அது நல்லா கையில் ஒட்டாத வரும். கொஞ்சம் வளவளன்னு இருக்கும். அதனால தான் நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து அந்த வளவளப்பு தன்மையை எடுக்கிறதுக்காக சேர்த்து நல்லா நம்ம பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பிசைஞ்சிட்டேன். கையில் தொடும்போதே உடவே தொட் ஒட்டவே இல்லை. இந்த பதத்துக்கு பிசைஞ்சு ஒரு ரெண்டு மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம cake செய்யறதுக்கு தேவையான ஐட்டமெல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அது ஊறட்டும் ஒரு சைடில். இப்போ வந்து என்னென்னா மைதா மாவு ஒரு கப் எடுத்து நல்லா சலிச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு cake நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி வரும். அப்புறம் அரை கப் வந்து கொக்கோ பவுடர். நம்ம இன்றைக்கி சாக்லேட் cake தான் செய்ய போகிறோம். அதனால் கொக்கோ பவுடர் அரை கப் எடுத்திருக்கேன். ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், அரை டேபிள் ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா எடுத்திருக்கேன். நல்லா சலிச்சு விட்டுக்கலாம். இதை சலிச்சுட்டு இந்த பவுடரை ஒரு ஃபோர்லேருந்து ஃபைவ் டைம்ஸ் வந்து நம்ம நல்லா சலிச்சு ஃபைனாக ஆக்கிக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு cake வந்து நல்லா சாஃப்டாக வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதை நம்ம சலிச்சு வச்சுட்டு ஒரு கப் தயிர் எடுத்துருக்கலாம். அந்த தயிரை நம்ம சின்னதாக விஸ்க் இருந்துச்சுன்னா வச்சு அதை வச்சு நல்லா கொஞ்சம் நேரம் பீட் பண்ணிகிட்டே இருந்தோன்னா பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். ஆஃப் கப் ஆயில் வந்து நம்ம சேர்த்துக்கணும். இது நான் வீடியோவில் காமிக்கல, ஆனால் ஆயில் வந்து கம்பல்சரி ஆஃப் கப் சேர்த்துக்கணும். நீங்கள் எந்த எண்ணெய் வச்சுருக்கீங்களோ அந்த எண்ணெய் வந்து ஒரு கப்புக்கு ஆஃப் கப் எண்ணெய் நீங்கள் சேர்த்து அதுலேயே அந்த தயிர்லேயும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கலக்கி வச்சிருந்த பவுடர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணுற விதமே வந்து நான் இப்போ காமிக்கிற மாதிரி இப்படி ஹோல்ட் பண்ணி நடுவில் ஒரு கோடு மாதிரி போட்டிங்கனாலே மிக்சிங் சூப்பராக ஆகும். மிக்சிங் கட்டியாக இருக்கிறதுனால அதோட கன்சிஸ்டன்சி வர்றதுக்காக நான் வந்து கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நமக்கு எந்த அளவுக்கு வரணுமோ அந்த அளவுக்கு பால் ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நாங்கள் cake செஞ்சு முடித்த பிறகு தான் பார்த்தோம். நாங்கள் ஊற்றும் போது பேட்டர் வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்குது. நாங்கள் அது ஊற்றும் போது யோசித்தோம், சரி ஓகே பரவாயில்லன்னு பேனில் வச்சுட்டோம், அவலில் வச்சுட்டோம். இருந்தாலும் வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் இதில் வந்து சின்னதாக மிஸ்டேக் பண்ணது இதுதான். அப்படி பண்ணதுனால cake வந்து எங்களுக்கு கொஞ்சம் வெடிச்ச மாதிரி வந்துச்சு. அதனால் நீங்கள் இந்த அளவுக்கு இல்லாமல் கட்டியாக இல்லாமல் இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றி அதை நீங்கள் நல்லா கொஞ்சம் தண்ணியாக எடுத்துக்கோங்க. நம்ம உள்ள பபுள்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக டூத் பிக் இருந்துச்சுன்னா அதை வச்சு அந்த பபுள்ஸ் எல்லாம் எடுத்து விட்டுட்டு அவனில் வச்சிடலாம். அவன் வந்து நாங்கள் ஆல்ரெடி ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கோம். அதில் இப்போ இந்த மிக்சிங்கை தூக்கி நம்ம உள்ளே வைக்க போகிறோம். ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் தேர்ட்டி மினிட்ஸ் செட் பண்ணி நாங்கள் வச்சிடுறோம். ஓகேங்களா? இது அவன் இருந்தால் அவனில் வைங்க, இல்லைனா நம்ம வீட்டில் இருக்க குக்கர்லேயும் மணல் இல்லை சால்ட் போட்டு அதே போல் ப்ரீ ஹீட் பண்ணி இந்த பேக்கிங்கை உள்ளே வச்சு நாம் வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா cake ரெடி ஆகிடுச்சு. பார்த்தீங்களா, cake வந்து வெடிச்சிருக்கு. அதுதான் சொன்னால் அந்த நாங்கள் எடுத்த அந்த பால் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மிக்ஸ் பண்ணியிருந்தால் எங்களுக்கு அந்த மாதிரி வந்திருக்காது. பட் cake வந்து டேஸ்ட் வைஸ் சூப்பராக வந்தது.
ஹாய், இது வந்து என்னென்னா நம்ம ஃபாண்டன்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுதான் இப்போ நான் எடுத்துகிட்டு வந்து எனக்கு தேவையான குட்டி குட்டி பால்ஸாக அதை பிரித்து எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நம்ம ஃபுட் கலர் ஆட் பண்ண போகிறோம். நான் ஃபஸ்ட்டு வந்து க்ரீன் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் கிறிஸ்மஸ்க்காக செய்கிறதுனால கிறிஸ்மஸ்க்கு தேவையான கலர் இருக்கும்னு நினச்சி க்ரீன் கலர் ஆட் பண்ணேன். பட் இருந்தாலும் எனக்கு ரெட் கலர் கிடைக்கவே இல்லை. சாண்டா கிளாஸ்க்கு இருக்கிற கலரை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன். நான் கலக்கும்போது லைட்டாக கையில் பிசு பிசுன்னு ஒட்டுனதுனால மறுபடியும் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து அதை நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இது நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால நான் செஞ்சது கரெக்டாக என்னன்றது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. மேபி இது இன்னும் கொஞ்சம் சரியாக செய்யணும்னா எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இப்போ நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு குட்டி குட்டியாக பொம்மை செஞ்சுட்டு இருந்தேன். இருந்தாலும் எனக்கு காலையிலேருந்து செஞ்சுட்டு இருக்கிறதுனால ஒரே போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரெண்டு பொம்மை மட்டும் செஞ்சுட்டு எடுத்து வச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்னோடய பாப்பா கிட்டே கொடுத்துட்டேன். நீ உனக்கு என்னென்னலாம் பிடிக்குதோ நீ அதெல்லாம் செஞ்சு வைமா, நான் வந்து உனக்கு நான் சூப்பராக கொடுக்குறேன்னு சொன்னேன். அவள் வந்து குட்டி குட்டியாக பால் உருட்டி வச்சுக்கிட்டு குட்டி குட்டியாக என்னென்னவோ செஞ்சுட்டு இருந்தா. sanda claus வந்து பிங்க் கலர் கிடச்சதை வச்சு நான் சும்மா லைட்டாக செஞ்சு வச்சுருக்கேன். இந்த தடவை நான் நல்லா பொம்மை செய்யலை தான். நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது நான் அழகாக செஞ்சிடுறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் செஞ்சு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இப்போது ஏன்னா இது லைட்டாக மெல்ட் ஆகுது, அது ஃப்ரிட்ஜில் வைக்கணும். சரி பாப்பா கிட்ட நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் இங்கே வந்துட்டேன். அவள் உருட்டிகிட்டு இருந்தா அந்த பொம்மையெல்லாம் வச்சு. இப்போ வந்து கேக் வந்து நாங்கள் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அதை இது பண்ணி எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு லேயர் லேயராக கட் பண்ணிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு நம்ம வெடித்த மாதிரி இருந்தது இல்லையா, அதை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதை த்ரீ லேயராக நாங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். நாம் இதில் வந்து என்னென்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கேக் ரெடி ஆகிடுச்சு, க்ரீம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். இப்போ வந்து கேக்கை டிசைன் பண்ணுறோம். நாங்கள் ஆல்ரெடி சுகர் சிரப் வந்து ஏற்கனவே வீட்டில் செஞ்ச கேக்குக்கு ரெடி பண்ணி வச்சுருந்ததே இருந்தது. அதுவே நாங்கள் இதில் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டோம். நீங்கள் புதுசாக சுகர் சிரப் வேணும்னா சர்க்கரையை வச்சு லைட்டாக மெல்ட் பண்ணால் போதும். ஓகேங்களா? இப்போ அதை வந்து சுகர் சிரப் ஆட் பண்ணிவிட்டு நாங்கள் லைட்டாக தான் க்ரீம் சேர்த்தோம். ஏன்னா எங்களுக்கு இன்னொரு கேக்குக்கும் க்ரீம் தேவைப்பட்டதுனால நாங்கள் கொஞ்சமாக க்ரீம் சேர்த்து லைட்டாக வந்து டிசைன் பண்ணிக்கிட்டோம். இப்போ டிசைன் பண்ணுறதுக்கு வந்து என்னோடய ஃபேமிலியே உட்காந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி டிசைன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் வந்து டிசைனிங் வந்து பண்ணுறதுக்கு திங்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். நாங்கள் இது வரைக்கும் வீட்டிலேயே செய்வோம். நார்மலாக வீட்டில் என்ன திங்ஸ் இருக்கோ அதை வச்சு கட் பண்ணி டிசைன் பண்ணி கேக்கை வந்து டிசைன் பண்ணி முடிச்சிடுவோம். இப்போ கொஞ்சம் ப்ராப்பராக செய்யலான்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸும் வாங்கிட்டு வந்தோம். பட் இருந்தாலும் அந்த ப்ராப்பராக செய்கிற டிசைன் வரல. இருந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஜாலியாக அதை என்ஜாய் பண்ணி ஹாப்பியாக செஞ்சுட்டு இருந்தோம். இப்போ அந்த டிசைனிங்லாம் க்ரீம்லாம் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு நெக்ஸ்ட் அங்கே செஞ்சு வச்சுருந்த டிசைன் எல்லாத்தையும் தந்து உனக்கு எப்படி தோணுதோ வை வனஜா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் சொல்லிட்டாங்க. நான் அதனால் அதை எல்லாத்தையுமே உள்ளே ஆட் பண்ணிட்டேன். இந்த christmas ட்ரீயை நிற்க வைக்கிறேன். அது என்னென்னா கொஞ்சம் நேரத்தில் கீழே விழுந்துடும், நீங்களே பார்ப்பீங்க, உங்களுக்கே தெரியும். மெல்ட்டாகி மெல்ட்டாகி கீழே வந்துட்டு இருந்தது கேக்கு. நாங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து ஸ்லோவாக சிரிச்சுக்கிட்டே காமெடி பண்ணிக்கிட்டே செஞ்சுட்டு இருந்தோம். எங்கள் வீட்டில் எல்லோரும் ஹாப்பியாக இந்த கேக்கை நாங்கள் வெட்டி கொண்டாடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்க பார்த்தீங்களா விழுந்துடுச்சு. இப்போ வந்து மறுபடியும் எடுத்து அதை நான் படுக்க வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பாப்பா செஞ்சு வச்சிருந்த பொம்மை எல்லாத்தையும் எடுத்து இதில் அப்ளை பண்ணிட்டோம் ஒன்று ஒன்றா. இப்போ christmas தாத்தாவை கொஞ்சம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக இது பாப்பா செஞ்சா என்ன செஞ்சானே தெரியல, அவளே செஞ்சு வச்சுருந்தா. சரி ஓகே குடும்பம் எல்லாத்தையும் நம்ம உள்ளே வச்சிடுவோம்னு சொல்லிட்டு அவள் குட்டி குட்டி பாக்ஸாக ஜேம்ஸ் மிட்டாய் மாதிரி செஞ்சு வச்சுருந்தா. அப்புறம் எல்லாத்தையும் சொல்லி அதுக்குள்ளேயே நாங்கள் போட்டு டிசைன் பண்ணிட்டோம். பார்க்குறதுக்கு உண்மையாகவே நல்லா தான் இருந்தது. பார்த்தீங்களா, ஃபைனலாக இப்படி தான் இருந்தது கேக்கு. லாஸ்ட்டாக அவளுக்கு நெக்ஸ்ட் மந்த் பர்த்டே வருது, அந்த கேக்குன்னு சொல்லி இதையே கட் பண்ண வச்சுட்டோம். பட் இருந்தாலும் கேக் கட் பண்ணுவோம் அவளுக்காக. இருந்தாலும் அவகிட்ட சும்மா வெறுப்பேற்றி இதையே கட் பண்ண வச்சோம். அவளும் சரிம்மா நான் கேக் கேட்க மாட்டேன் இதையே கட் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டு இருந்தா. கட் பண்ணி முடித்த உடனே அவளுக்கு ஃபஸ்ட்டு ஊட்டி விட்டுட்டோம்.
cake பார்க்க கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டும் உண்மையாகவே நல்லா தான் இருந்துச்சு. நாங்கள் பண்ண சின்ன சின்ன மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணாமல் வீட்டில் கண்டிப்பாக cake செஞ்சு பாருங்கள். சப்போஸ் உங்களால் முடியலன்னா கடையிலே கூட cake வாங்கிக்கோங்க. ஆனால் வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே சூப்பராக இருக்கும். என் பையனுக்கு அது மேலே இருந்த அந்த ஃபாண்டன்ட் வேணான்னு சொன்னால் இருந்தாலும் அதை எடுத்து கொடுக்க சொன்னான். அதுக்கப்புறம் நாங்கள் ஹாப்பியாக ஜாலியாக கொண்டாடிட்டோம். Thank you.